அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும் நம்ம வந்து கருட புராணத்தை பத்தி சிந்திச்சுட்டு வரோம். இந்த அமாவாசை வர நாட்களுக்கு, புரட்டாசி மகாலய அமாவாசை வர நாளுக்கு பித்ருக்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய கடமைகள் என்ன, நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படின்னு கருட புராணத்துல சொல்லப்படுறதை நம்ம பார்க்கிறோம். யமபுரியையும் யம தர்மாரையும் நம்ம பார்த்துட்டோம். சித்திரகுப்தன் கணக்கும் நரகங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். யமலோகத்தோட கணக்கர் வந்து சித்திரகுப்தன் எல்லாரும் தெரிஞ்சதுதான். ஜீவன்ல பாவ புண்ணியங்களை சரவணர்கள் 12 சரவணர்களை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? அவரை நம்ம வந்து பூஜித்து வரும்போது நம்மளோட பாவ புண்ணியங்கள் வந்து நமக்கு குறைக்கப்படுகின்றன. சரவணர்கள் மூலம்தான் யம தர்மராஜா வந்து அறிகிறார் பாவ புண்ணியங்களை. அவன் ஆணைப்படிதான் யம கிங்கர்களை கொண்டு அவர்களுக்கு தண்டனைகளை அவ்வப்போது நிறைவேற்றுவான். ஜீவன் வாக்கால் செய்த பாவ புண்ணியங்களை வாக்காலும் உடலால் செய்தவற்றை உடலாலும் மனதால் செய்ய வேண்டியது மனதாலும் அனுபவிக்க வேண்டியிருக்கும் நம்மெல்லாம். வேத சாஸ்திர புராணப்படி கற்ற பண்டிதன் வந்து என்ன பண்ணுவான், வாக்கு திறமையால் வெற்றி அடைவான். புனித நீராடையவர்கள், பாகவதர்கள், பௌர்கணியர்கள் போன்றோர் மற்ற புண்ணிய செய்தவங்களுக்கு இணக்கமாக சாரீரத்தை தனது இசைவாகவே பெறுவாங்க. ரெண்டாவது, குடை, மரவடி, தண்டம், வஸ்திரம், மோதம், மோதிரம், உதக கும்பம், தாமரை, சொம்பு, அரிசி ஆகியவற்றை சத் பிராமணர்களுக்கு அளித்தல் வேண்டும். எங்க அண்ணாக்கு நாங்க கொடுக்கும்போது இதெல்லாமே கொடை கொடுத்தோம், அதாவது காலணி கொடுத்தோம், அப்புறம் வஸ்திரம் கொடுத்தோம், அப்புறம் மோதிரம் போட்டோம். கண்டிப்பா போட்டாகணும். அப்படி ரொம்ப எப்படி சொல்றது, அவர் ரொம்ப இறுதி காலகட்டங்கள் வந்து ரொம்ப கடுமையா இருந்தது. அதனால போற பாதை வந்து மிக கடுமையா இருக்கும் அப்படின்னு சொன்னதால நாங்க அண்ணாக்கு வந்து காரியங்கள் செய்யும் போது இந்த மாதிரி எல்லாமே நாங்க கொடுத்தோங்க. கொடை, மரவடி, வஸ்திரம், மோதிரம், இன்னும் என்னென்னமோ சில விஷயங்கள் சொன்னாங்க, அதையும் நாங்க செஞ்சோம். நரகங்கள் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொள்ளை அடைப்பவனுக்கு தாமிச நரகம். நீங்க கூட நிறைய இதுல பார்த்திருக்கலாம் சினிமால. கணவன் மனைவி வஞ்சித்து வாழ்வருக்கு அனிதா மிஸ் நரகம். சுயநலக்காரர்களுக்கும் பிறர் குடும்பங்களை அழிப்பவர்களுக்கும் ரவ்வ நரகம். குரு என்னும் அகோரமான்களும் பாவிகளை துன்புறுத்தும் நரகம் வந்து மகாரௌரம். தன் சுவைக்காக உயிர்கொலை சித்திரவதை செய்வோருக்கு கும்பி பாகம். பெற்றோர் மற்ற பெரியோர்களை துன்புறுத்தவர்களுக்கு காலசூத்திரம். தெய்வ நிந்தனையும் தன் தர்மத்தை விடுத்தோருக்கு அசிப பத்திரம். கொடியர், அநீதியாளர், அக்கிரமக்காரர்களுக்கு வந்து பன்றி முகம். துரோகம், கொலை, சித்திரவதை செய்வோருக்கான நரகம் வந்து கூபம்.
நல்லொழுக்கம் நீக்கி கிருமிகள் போன்று பிறரை துளைக்க போருக்கானது கிருமி போஜனம். இப்போ நடந்துட்டு இருக்கிறது கிருமி போஜனம். பிறர் பொருளை அபகரிப்போருக்கு பலாத்காரம் செய்பவருக்கு என்ன கிடைக்கும்னா அக்னி குண்டம் கிடைக்கும். அதிகார வெறி, கபட வேஷம், நயவஞ்சகம் செய்யும் அதர்மிகளுக்கு வைத்தரணி. ஒழுக்கமின்றி இழிமகளை கூடி லட்சியமின்றி விலங்குகளைப் போல திரிகிறவருக்கு நரகம் என்ன ஆகுங்கன்னா பூபோதம். பிராணிகளை துன்புறுத்தல் கொல்லுதல் செய்வோருக்கு பிராணிரோதம். டம்பத்திற்காக யாகம் புரியுறாங்க இல்லையா, நல்லா ஆடம்பரமா, அவங்க பித்தலாட்டக்காரர்களுக்கு விசனம். இல்லாலை விபரீத இச்சைக்கு ஒரு உட்படுத்துவதற்கு லாலா பக்ஷம். தீ வைத்தல், சுரையாடல், சூறையாடல், விஷமூட்டல், குடிகளை கொள்வோருக்கு சாரமே யாதானம். பொய் சாட்சி கூறுபவருக்கு அகம்பாவம் கொண்டருக்கானது அவிசி. மதுபோதை பொருள்கள் குடியுள்ள குடிகேடர்களுக்கு பரிபாதாளம். தானே பெரியோன் என்று பறைசார்த்தம் பிறரை மதியாதவருக்கு அக்ஷகர்த்தம். நரம யோகம், நரமாமிசம் உண்ணல், பிராணிகள் வதை ஆகியவற்றுக்கு ராக்கோணம். தற்கொலை, நயவஞ்சக கொலை, நம்பிக்கை துரோகம் செய்த பாவிகளுக்கு சூலரோதம். தீமை புரிந்தோ தீயோ துரோகிகளுக்கானது தந்த சூஸ்கம். உயிர்கொலை செய்வருக்கு வடரோதம். விருந்தினை வெறுத்தோருக்கு சுயநவாதிகளுக்கு பர்வ வர்த்தகை. செல்வம் செல்வாக்கால் கர்வம் அநியாயமாக பொருள் ஈட்டல், பதுக்கி வைத்தல் போன்றவற்றை செய்வோருக்கு சூசிமோகம். உதக கும்பதானத்தால் யமதூதர்கள் திருப்தி அடைவார்கள். மாசிகம், வருஷவதிகம் ஆகியவற்றால் ஜீவனும் யம கிங்கர்களும் திருப்தி அடைவார்கள். இப்போ நம்ம வந்து அந்த புத்திரர்கள் செய்ய வேண்டிய, பௌத்திரர்கள் செய்ய வேண்டிய கர்மா எதற்காக நம்ம வந்து இப்ப garuda puranam முக்கியமா நம்ம பாக்குறோம்னா, பெத்தவங்களை வந்து நல்லா பார்த்தா கூட சில பேர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஈமக்கரைகள் எல்லாம் பண்ணியதோட மூன்றாம் நாளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க போயிருவாங்க. ஆனா வருஷமானா அந்த திதிகளை அவர்கள் சரிவர கொடுக்கறதில்ல. அதனால என்ன ஆகும்னா அந்த ஆத்மா வந்து மேலுலகம் போய் ஒவ்வொரு இதுவா தாண்டி வருது இல்லைங்களா, அதை தாண்ட முடியாம திக்கி திணறி அழுது புலம்பி பசி பசி நம்ம போடுற வருட பிண்டம் தான் அவங்களுக்கு வந்து உணவா கிடைக்கும். அது வந்து பசி பசின்னு அலையும் போது தன்னுடைய மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் யாராக இருப்பினும் சாபத்தை அள்ளி வீசும். அப்போது என்ன ஆகும்னா நம்ம குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் முன்னேற்ற தடைகள் வந்துவிடும். நம்ம என்னதான் தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த பித்ரு தோஷம்ன்றது அவ்வளோ ஒரு பெரிய கர்மா. அது நம்ம பண்ணாம விட்டுட்டோம்னா இந்த மாதிரி பல தடைகள் நமக்கு வரும். அதனால பெத்த தாய் தகப்பன்களுக்கு மகன்களானவங்க புத்திரர்கள் வந்து கண்டிப்பா அந்த பித்ருதோஷம் இல்லாம வருஷம் வருஷம் அவங்க காரியங்களை நிவர்த்தி பண்ணணுங்க. அதனாலதான் முக்கியமான வந்து இதுல கருட புராணத்துல சொல்லப்படுகிறது. இததான் சொல்றாங்க. இல்ல ஈமக்கிரைகள் செஞ்சதோடு முடிஞ்சதுன்னு அந்த திவசம் திதி எதையுமே கொடுக்கறது இல்ல. கண்டிப்பா அதை கொடுத்து ஒரு அன்னதானம் பண்ணீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வயிறார அந்த பிண்டம் அளித்து சாப்பிடுறாங்க இல்லையா போன ஆத்மா, அவங்க வந்து அவ்வளவு சந்தோஷமா அதை ஏத்துட்டு நல்லா இருன்னு அந்த வாழ்த்துவாங்க பாருங்க. அதுதான் நம்ம வாரிசுகளை வர்ற வம்சம் திளைக்கணும், வாரிசுகள் நல்லபடியா வாழணும் அப்படின்னா கண்டிப்பா இதை நம்ம வந்து நிறைவேற்றி தான் ஆகணும். இப்போ நம்ம குழந்தை பருவத்தை பத்தி பார்க்கலாம். புத்திரர்களும் பௌத்திரர்களுக்கான கர்மம். குழந்தை பிறந்து 6 மாசம் வரைக்கும் நம்ம சிசுன்னு சொல்றோம் இல்லைங்களா, சின்ன குழந்தைன்னு. 3 வயசு வரைக்கும் பாலகன் சொல்றோம். 6 வயசு வரைக்கும் குமாரன் சொல்றோம். 9 வயது வரை பவுண்டகன் சொல்லுவோம். 16 வயது வரை கைச்சோரான் எனப்படுவான். மரித்தவன் வந்து ஒரு ஒரு இந்த வயதுக்குள்ள மரித்தவன் வந்து சின்ன குழந்தையா இருந்தாலும் பாலகனா இருந்தாலும் சரி, இளைஞனா இருந்தாலும் சரி, விருத்தனா இருந்தாலும் சரி, உதக கும்ப தானத்தை அவசியமா செய்யணும். 3 வயதுக்குள்ள தவறிடுறாங்க இல்லைங்களா, அந்த குழந்தைய வந்து புதைக்கணும், எரிக்கக்கூடாது. 24 மாதம் முடிந்து 25வது மாதம் பிறக்குது இல்லையா, பிறந்தவுடன் இறக்கும் குழந்தைகளை நம்ம எரிக்க வேணும். 5 வயது முடிந்தவர்கள் பூணூல் அணிந்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் இறந்தவனுக்கு 10 நாட்கள் பிண்டம் போட வேண்டும். 5 முதல் 12 வயது நிரம்பியவர்கள் மரித்தால் விருட்சோத்தனம் செய்ய வேண்டும். அதாவது சபிண்டிகரணம் செயலாகாது. அந்த டைம்ல வந்து விருட்சோகரணம் செய்ய வேண்டும். புத்திரனுக்கு தந்தையும் தந்தைக்கு பதில் புத்திரனும் கர்மம் செய்யணும். எப்பவுமே அந்த கோயில் குருக்களோ ஐயரோ நமக்கு பண்றாங்க இல்லையா, பூணூலை இடது பக்கமாக தரித்து கொண்டு சாஸ்திர முறைப்படி தர்ப்பையோடு ஏகாதிஷ்டம் போன்ற சிரத்தங்களை செய்தால் மரித்தவன் மறு ஜென்மத்துல என்ன ஆவான், நல்ல குலத்துல பிறந்து நல்ல புத்திரனை பெறுவான், தீர்க்காயுளோட இருப்பான். பெரும்பாலான பிள்ளைகள் வந்து தந்தையை போன்ற உருவமும் அறிவும் ஒழுக்கமுமா விளங்கினார். தந்தைக்கு அமைந்துள்ள சிறப்பான அம்சங்கள்ல ஏதாவது ஒண்ணு வந்து தனையனுக்கும் கண்டிப்பா பொருந்தும். ஒருவன் தனக்கும் தனது இல்லார் வயிற்றில் பிறந்த பிள்ளைகளை முகத்தை கண்ணால் பார்த்து விட்டால் அந்த ஜென்மத்தில் புத் என்னும் நரகத்தை ஆன்மாவால் பார்க்க மாட்டான். மனம் புரிந்து கொண்ட ஒருவன் ஒருத்திக்கே புத்திரன் பிறந்தால் அவன் குலத்தில் பிதிர் தேவர்கள் எல்லாருமே என்னாகும், மகிழ்ச்சி அடைவார்கள். தந்தைக்கு ஈமக்கடன்களை தலைச்சனே, அதாவது முதல் மகனே செய்ய கடமைப்பட்டவனாவான். மற்ற புத்திரர்கள் இருந்தால் அவர்கள் தகப்பனுக்கு சிவ கர்மாக்களையும் சிராத்துகளையும் செய்ய வேண்டும். ஒருவன் தனக்கு பௌத்திரன் பிறந்து அதனை எடுத்து பார்த்த பிறகு மரித்தால் அவன் வந்து என்ன ஆவானா, நல்லுலகம் அடைவான்.
பொண்ணுக்கு விலை கொடாமல் கன்னிகாதானம் செய்து கொடுக்க அவளை மனம் புரிந்து புத்திரனை பெற்றால் அந்த புத்திரன் காமக்கிழத்தின் மகன். ஆண்டுதோறும் சிரத்தம் செய்யலாம், தானங்கள் செய்யலாம், சற்புத்திரர்கள் தீர்த்த யாத்திரை செய்யலாம், அன்னரூபமாய் ஆமரூபமாய் ஹிரண்ய ரூபமாய் சிராத்தம் செய்யலாம். சம்மண்டி காரணம், அதாவது சவேண்டி கரணம், அதாவது உலக வாழ்க்கையை விட்டு இறுதி காலம் முடிஞ்சிருது இல்லையா, உடலை விட்டு மாண்டவனுக்கு வருஷம் முடியிற வரைக்கும் சகலமும் சாஸ்திரப்படி செய்யணும். அவங்கவுங்க இதுக்கு ஏத்த மாதிரி செய்யலாம். சபெண்டி கரணம் செய்து அவன் குலத்தின் முன்னே மாண்டவர் முன்னோடி மாண்டிருக்காங்க இல்லையா, அவர்களையும் சேர்த்து பிண்டத்தோடு இறந்தவனுக்குரிய பிண்டத்தையும் சேர்த்தல் வேண்டும். அவ்வாறு செய்தால் இறந்தவன் பிரேத்துவம் நீங்கி பிதிர் தெய்வர்களோடு சேர்ந்து கொள்வான். இறந்த 12ஆம் நாள் 3வது பக்ஷம் 6வது மாதத்தில் சபிண்டி கரணம்லாம் செய்யலாம். சபிண்டி கரணம் செய்யும் வரையில் மரித்தவன் பிரேத தத்துவத்தோடு தான் அவன் இருப்பான். புத்திரன் இல்லாவிட்டால் இறந்தவனுடைய கனிஷ்டனாயினும் ஜேஷ்டனாயினும் அவர்கள் ஒருவனுடைய புத்திரனாவது கர்மம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தயாதிகள் செய்யலாம். ஒருவர் இறந்து விட்டால் புரோகிதனே இறந்தவர்க்குரிய கர்மாக்களை செய்யலாம். ஓராண்டு வரையிலும் ஒருவனே கர்மம் செய்ய வேண்டும். நித்திய சிராத்தத்தோடு ஒரு குடத்தில் ஜலம் நிரப்பி உதக கும்பதானம் செய்ய வேண்டும். கர்மங்களை தவறாமல் செய்தால் இறந்தவன் விமானம் ஏறி நல்லுலகம் அடைவான். கணவன் நல்லவனாயினும் தீயவனாயினும் அறிஞராயினும் அறிவிலியாயினும் உரியோடு இருக்கும் போது இறந்த பிறகும் கணவனே கண்கண்ட தெய்வம் என்று பக்தி செய்து கற்பொழுக்கத்தோடு இருப்பவள் தான் உத்தமியாகும். தெய்வ வழிபாடு, ஆதிதி ஆராதனை, விரத அனுஷ்டானங்கள் முதலியவற்றை கணவன் செய்வானாயின் அவன் மூலம் மனைவியும் அனுகூலமா எல்லாமே செய்யணும். கற்புக்கரசி இறந்த பிறகு உயர்குலத்தில் பிறந்த உத்தமனான ஒருவனை தனது கணவனாக அடைந்து தன் மக்களும் குலவிருத்தியோடு சுமங்கலியாக மறைந்து உத்தம லோகத்தை அடைவாள். இதுக்கு ஒரு புராணத்துல பிரபுவாகனன்ற வரலாறு பார்க்கலாம். பிரேத ஜென்ம அடைந்த ஒருவருக்கு கருட பகவான் இந்த கதையை சொல்றாரு. திரேதா யுகத்தில் பப்ராவாகனன் என்ற ஒரு அரசன் இருந்தான். அவன் வந்து அகோத்தியம் என்ற நகரத்துல ஆண்டு வந்தான். நீதி, தர்மம், நியாயம் எல்லாமே கடமை தவறாம ஆண்டு வந்தான் உலக. அவன் தன் படை வீரர்களோடு வேட்டையாட போனான். அவன் பார்வையில ஒரு புள்ளிமான் தான் பட்டுச்சு. அவன் அதை மீது 2-3 தரம் அம்பெய்தினான். ஆனா அந்த உடல்ல காயம் ஏற்பட்டு கூட அந்த புள்ளிமான் தப்பிச்சு போயிடுச்சு. அதை தொடர்ந்து பல இடங்கள்ல தேடியும் அரசன் தனியாக சோர்ந்து ஒரு தாமரை பொய்கையில கண்டு நீராடி நல்லா தண்ணீர் பருகி களைப்பி நீக்கினான். குளக்கரையில ஆலமரத்தடியில அடியில உட்காந்து பரிஜனங்களை மத்தவங்க வருகைக்காக அவன் காத்துட்டு இருந்தான். அந்தி மங்கி இருட்டு ஆயிடுச்சு. அப்போது பிரேதம் பல பிரேதங்களோடு இங்கும் அங்கும் ஓடி பசி தாகத்தோடு வருந்துவதை பாக்குறான். ஒரு பிரேதம் மட்டும் இல்ல, நிறைய பிரேத மனிதர்கள் அங்கும் அங்கும் வருந்துவதை கண்டான். அதை கண்டு அரசன் வந்து அச்சமும் ஆச்சரியமும் கொண்டான், வியப்பும் கொண்டான். அந்த பிரேத ஜென்மா, ஒரு பிரேத ஜென்மா வந்து, அரசே, உன்னை நான் காண பெற்றதால் பிரேத ஜென்மம் நீங்கி நற்கதி அடைவேன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்போது பிரபுவாகன மன்னன் அந்த பிரேத ஜென்மத்தோட வரலாறை பத்தி கேக்குறான். உனக்கு என்ன கதை, நீ ஏன் இப்படி அலையிறேன்னு. அதுக்கு நான் வைதிக நகரில வைசிய குலத்துல பிறந்திருக்கேன். என் பெயர் தேவன். நான் திருமணம் செய்து கொண்டு நல்லா தான் வாழ்ந்து வந்தேன். வாழ்நாள் முழுவதும் தேவாராதனை, விரதம், அனுஷ்டானம், பிராமண வழிபாடு, தேவாலயம், கைங்கரியம் இதை நிறைய பண்ணேன். அனாதைகளோட ரட்சணை போன்ற நன்மைகளே செய்துவேன். எனக்கு ஒரு புத்திரனோ உறவினர்களோ யாருமே இல்லை, யாருமே எனக்கு கர்மா செய்யல. எனவே இந்த பிரேத ஜன்மத்தோட நான் மரித்த நாள்ல இருந்து நெடுங்காலமாக பசி தாகம்னு நான் தவிச்சிட்டு வரேன். அரசே, நீதான குடிமக்களோட காவலன், உறவினன். மரித்து போன பிரேத ஜென்மாக இருக்கும் எனக்கு நீ எல்லா கர்மங்களையும் நீதான் செய்யணும். என்னிடம் உள்ள இந்த சிறந்த மாணிக்கத்தை, என்கிட்ட ஒரு மாணிக்கம் இருக்கு, அதை நான் உனக்கு காணிக்கையா கொடுக்குறேன். எனக்கு தயவு செய்து நீ வந்து கர்ம காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லுது அந்த பிரேதம். எவ்வாறு செய்யணும் அப்படின்னு மன்னன் கேக்குறான். பிரேதம் சொல்லியது, நாராயண பலி சகிதனாக ஸ்ரீமத் நாராயண மங்கள விக்கிரகம் ஒண்ணு செஞ்சு சங்கு சக்கரம் பீதாபரங்களை கொண்டு அலங்கரித்து கீழ் திசையில ஸ்ரீதரனையும், தெற்கில் மகாசூரனையும், மேற்கில் வாமனனையும், வடக்கில் கதாகரனையும், நடுவில் அயன் அரணோடு ஸ்ரீ விஷ்ணுவை நிலைநிறுத்தி ஆராதனை செய்து வலம் வந்து வணங்கி அக்னியில் ஹோமம் செய்து மீண்டும் நீராடி விருஷோ சர்க்கம் செய்து 13 பிராமணர்களுக்கு குடை, மாரடி, மோதிரம், பலகை, வஸ்திரம், பொன் முதலியவற்றை வழங்கி மிருஷ்டான போஜனம் செய்வித்து சையாதானம், கடகாதானம் ஆகியவற்றை கொடுத்தால் நான் பிரேத ஜென்மத்திலிருந்து விடுபடுவேன் அரசே அப்படின்னு பிரேத மனிதன் சொல்றான். அச்சமயம் அவனது பரிவாரங்கள் அங்கு வர அது வந்து மறைஞ்சு போயிடுச்சு. அரசன் தன் நகரை அடைந்து பிரேத ஜென்மம் குறித்தும் அதனுடைய கர்மாக்களையும் தர்மங்களையும் முறைப்படி செய்து முடிக்க அந்த பிரேத ஜென்ம ஆவி பிறவி நீங்கி நல்லுலகை அடைந்தது. பிரேத ஜென்மா நீங்க வேறென்ன செய்யலாம் என்பது பகவான் வந்து கருடனுக்கு கூறுறான். எண்ணெய் நிறைந்த குடத்தை பெரியோர்களுக்கு தானம் கொடுத்தால் சகல பாவங்கள் நீங்கி பிரேத ஜென்மம் தொலையும். அவன் இன்பமோடு மீளா உலகை அடைவான். பொன்னாலான குடங்களில் பாலும் நெய்யும் நிரப்பி அஷ்டதிக்கு பாலகர்களையும் அஜசங்கரையும் ஸ்ரீ ஹரியையும் ஆராதனை செய்து நம்ம அக்குடங்களையும் பிராமண உத்தமர்களுக்கு தானம் கொடுப்பது மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அது மட்டும் இல்ல, நம்ம எள்ளும் தர்ப்பையும் ஏன் கொடுக்கிறோம்? கர்மங்களை செய்வதற்கு முன் குறிப்பிட்ட இடத்தை திருவிழாக்காலால் தொடைத்து தூய்மை செய்து கோமியத்தால் முழுகணும். அப்போது அந்த தூய்மையான இடம் தான் நம்ம கர்மம் செய்ய தொடங்கினால்தான் தேவர்கள் வந்து அக்கர்மங்களை செய்ய நமக்கு நிறைவேற செய்வாங்க. இல்லாவிடால் அவ்விடத்துல என்ன ஆகும்? அசுத்தமா இருந்தா அசுரரும் பூதங்களும் பிரேதங்களும் பிசாசுகளும் கர்மங்களை தடுத்து நிறுத்தி விடுவதோடு இறந்தவன் நரகத்தையே அடைய நேரிடும். எள் மிகவும் தூய்மையான ஒரு தானியம். கருப்பு எள் வெள்ளை எள் எதுவானாலும் தானத்துடன் சேர்த்தால் அதிக பலன் உண்டாகும். சிராத்த காலத்தில் கருப்பு எள்ளை சேர்த்தால் பிதுர் தேவர்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அதோடு மட்டும் இல்லாம திருப்தியும் அடைவாங்க. தர்பை புல் வந்து ஆகாயத்திலிருந்து தோன்றியது இல்லையா? அதன் ஒரு முனையில் பிரம்மனும் மற்றொன்றில் சிவனும் நடுவில் விஷ்ணுவும் வாசம் செய்கின்றனர். பிராமணர்களுக்கு மந்திரத்திற்கு தர்பையும் அக்னிக்கு திருத்துழாய் திருமூலிய தோஷமும் இல்லை. ஏகாதசி விரதம், துளசி, பகவத்கீதை, பசு, பிராமண பக்தி, ஸ்ரீ ஹரியின் சரணம் சம்சார சாகாரத்தை கடக்க ஒருவருக்கு வேண்டிய நல்ல தெப்பமாகும். இறக்கும் நிலையை அடைந்த ஒருவன் கோமியத்தால் முழுகப்பட்ட தளத்தில் சூரப்பை, அதாவது தர்ப்பை புல்லை நிரப்பி அதன் மேல் எல்லை இறைத்து அதன் மேல் சயனித்து தர்ப்பை துழாயை கையில் ஏந்தி பகவான் நாமத்தை வாயாறு புகழ்ந்த வண்ணம் மரிப்பவன் அயன் அறியாதையற்கார அரிய நிரதசிய இன்ப வீடாகிய பரமபதத்தை அடைவான். உயிர் நீங்கும் முன்பு திருத்துழாயோடு தனது நல்லுலக வாழ்வை கருதி தானங்களை செய்திட வேண்டும். உப்பு தானம் அதில் மிகவும் சிறந்ததாகும். அது விஷ்ணு லோகத்தில் உண்டானது. உப்பு தானம் செய்து மரித்தவன் சொர்க்க லோகத்தை அடைவான். அடுத்த ஒரு பதிவுல தான சிறப்பும் பல வகை தானங்களும் உயிர் பிரிதலும் நம்ம எப்படி மறுபிறவி எடுக்கிறோம் அதை பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.